வணக்கம் நான் டிவி செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம் ராஜேஷ் நான் இந்த பகுதியிலாம் இருக்கேன் வரைக்கும் இந்த ரோடு போ காலத்து ரோடு போட்டிருக்காங்க என்னென்னு பார்த்தா அண்ணாமலைக்கு வராது அண்ணாமலை வராது ரோடு போட்டிருக்காங்க அதை கேட்டதுக்கு நகராட்சியில் தேர் போகிறதுக்கு ரோடு போடுறாங்க இதனால வரைக்கும் எத்தனை அமாவாசைக்கு தேர் போயிருக்கு அப்போல்லாம் ரோடு போடல இப்போ அண்ணாமலை வராதுன்னா ஒன்று பதட்டமாக ரோடு போட்டிருக்காங்க இன்னே தெரியல நகராட்சிக்கு அண்ணாமலை வராருன்னா மட்டும் ரோடு போடுறாங்க ஆனால் தேர் இருக்கணும் போது ரோடு போடல அந்த ரோடு பல்லம் வீடாக இருந்தது அப்போலாம் யாரும் வந்து பார்க்கல இப்போ இந்த இடத்துல ஸ்டேஜ் போகிறாங்கன்றதுனால இந்த இடத்துல ரோடை போட்டு இது பண்ணுறாங்க அண்ணாமலை வராதுன்றதுனால அந்த இது மேக்அப் பண்ணி காட்டுறாங்க இந்த நகராட்சி புதுவை நகராட்சிக்கு இடத்த இது என்னன்னே கண்டுக்கல ஏன்னா ஸ்கூல் பசங்க போகிறாங்க பப்ளிக் போகிறாங்க அவங்களுக்குலாம் என்ன ஏதும் பண்ணல ஆனால் இன்றைக்கு வந்து ரோடை போட்டு மேக்கப் பண்ணி காட்டுறாங்க வெறுப்புமா நேரம் ஆட்டோ ஓட்டுறேன் அதி ஆட்டோ ஆட்டோம் ஆட்டோ ஓட்டுறேன் இவ்வளோ நாள் ரோடு போடல இப்போ அண்ணாமலை வர ரோடு போட்டுங்கிறாங்க எல்லாம் பண்ணுறாங்க இல்லை எவ்வளோ தண்ணி போயிருக்கீங்க மழை பெய்யலாம் எவ்வளோ தண்ணி போயிருக்கு எவ்வளோ இது பேசி புரிஞ்சுருக்காங்க எல்லாமே ஆயிடுச்சு ஆட்டோலேயே இருக்கும் இப்போ மட்டும் ரோடு போடுற கேட்டால் கேள் வச்சுருக்காங்க ஆனால் அண்ணாமலை பேர் வந்து சனி தான் வருது ஆனால் இன்றைக்கி போட்டிருக்காங்க அது என்ன எதுன்னு மாட்டேன்னு தெரியல கேட்டாக்கா அண்ணாமலை வர்றது ஒரு நாள் யாரும் ரோடு போடல இப்போ அண்ணாமலையை வராது மட்டும் ரோடு போடுறாங்க ஏன்னா கை ஒரு வந்து அரசியலை போயிட்டு கேட்பாரு ஏன் இந்த ரோடு தெரியல அதுவும் நடப்பயின்னு வராடப்படுது அதனால் வந்து என்ன ஏ ரோடு போடலன்னு கேட்பாருன்னு உடனே மண்ணெல்லாம் தண்ணி கொட்டி எல்லாமே பண்ணுறாங்க என்ன எதுன்னு தெரியலன்னா நீங்கள் தான் அதுக்கு முடிவு